அனைவருக்கும் நன்றிகள். அடுத்ததாக இயக்குனர் வானா கௌதமன் அவர்களை சிறு வார்த்தைகள் இந்த படத்தை பற்றி அல்லது எங்களோட முயற்சியை பற்றி பேசுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
அதுக்குள்ளே நான் போகல. இந்த theepantham அப்படிங்கிற படத்தில் உடைய என்னை பாதித்த ஒரு நடிகனாக 2-3 பதிவுகள் மட்டும் நான் பண்ணிடுறேன். தீப்பிடிக்க தீப்பிடிக்க முத்தம் கொடுலா என்ற பாடல் வரிகளுக்கு மத்தியில் ஒரு theepantham ஏந்தி தீர்வு கேட்டு வந்திருக்கிறது என்று சொல்லலாம். இதனுடைய பஸ் ஸ்டாப்பில் அந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இருக்கும்போது பார்க்கும்போது நாங்கள் சினிமா வாய்ப்பு தேடி 4-5 பேர் தங்கியிருக்கும்போது அந்த 4-5 பேருக்கும் ஒவ்வொரு உணர்வுகள் ஒவ்வொரு கேரக்டராக இருப்பாங்களே, அந்த மாதிரி நான் அனுபவித்தேன். அந்த சீன்ஸ்லாம் எனக்கு அப்படி தான் பட்டது. அதுக்கப்புறம் அவர் அந்த கிணத்துக்குள்ளே விழுந்ததுக்கப்புறம் இவரை யார் கொலை பண்ணியிருப்பா அப்படின்னு பார்க்கும்போது பல வகையில் சந்தேகம் ஏற்படும் போது அந்த வெத்தலையை ரெண்டாக கிழிக்கும் போது ஒரு க்ளோஸ்அப் ஷாட் வரும். அங்கேயே தீர்மானித்தேன் இந்த கொலையை இவர் தான் பண்ணியிருக்கணும் அப்படின்னு. அதுக்கப்புறம் கூட அவரது முடிய போட மாட்டேன்னு சொன்னால் கூட, முடின்னு சொன்னோன்னு தான் எனக்கு ஞாபகம் வருது, முடிய போட மாட்டேன்னு சொன்னால் கூட எனக்கு அந்த ரெண்டாக கிழிக்கும் போது ஒரு க்ளோஸ்அப் ஷாட் தேவையில்லாமல் ஏன் அங்கே ஒரு க்ளோஸ்அப் ஷாட் வந்தது, ஓ ரைட், இந்த இவருக்கும் அந்த கொலைக்கும் ஏதோ சம்பந்தம் இருக்குது அப்படின்னு தோணுச்சு. பட் கல்வியை பற்றி நிறையா சொல்லுச்சு. கல்வி எல்லோருக்கும் கொடுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது ஈழத்தில் ஏற்பட்ட இழப்புகளையும் பாதிப்புகளையும் ஆணித்தரமாக இதில் நிறைய சொல்லியிருக்கு. இந்த படத்தில் நடித்த நடிகர்கள் எனக்கு இதுக்கு முன்னாடி அறிமுகம் இல்லை. ஆனால் படம் பார்க்கும்போது என்னுடைய மனதுக்கு நெருக்கமாகவே எல்லோரும் இருந்தார்கள் அப்படின்னு சொல்லலாம்.
ஏன்னா நான் தினசரி ஒரு 2-3 இலங்கை சார்ந்த நண்பர்கள் ஃபோன்லேயோ இல்லை நேர்லேயோ சந்தித்து பேசக்கூடிய வாய்ப்பு எனக்கு ஏற்பட்டது. அது கூட இந்த கடலை மிட்டாய்க்கு சில வசனங்களுக்கு எங்களுக்கு அர்த்தம் தெரியாமல் இருக்கலாம். அந்த கடலை மிட்டாய்க்கு என்னமோ சொன்னாங்களே, இதுக்கு என்ன, இது என்னவா இருக்கும், அல்வாடுறாங்க, ஏதோ பேர் சொன்னாங்க, என்னன்னு அந்த கடலை மிட்டாயை காமிச்சு இது கொடுக்கும்போது தான், ஓ கடலை மிட்டாய்க்கு தான் இப்படி ஒரு பேர் இருக்கா அப்படின்னு தெரிஞ்சு. இந்த மாதிரி பல விஷயங்கள் இதில் வந்து பேன் இந்தியா அளவில் பல குத்துப்பாடல்கள் இல்லை, ரத்தம் சிந்தலை, ஏகப்பட்ட பொருட்செலவு சேதம் இல்லை. அப்படி இருந்தாலும் அங்கங்கே அவர்கள் நினைத்ததை பதிவு செய்திருக்கிறாங்க. ஏன்னா எங்கள் மேனேஜர் பிஆர்ஓ சார் கூட கேட்டேன், சார் இது ஸ்ரீலங்கா படம் ஸ்ரீலங்காவில் ஓட போதா இல்லை இங்கே ஓட போதா அப்படின்னு கேட்டேன். எனக்கு இதுவரை கூட தெரியாது. ஸ்ரீலங்கா மக்கள் ஸ்ரீலங்காக்குள்ளே படம் எடுத்து அங்கே ரிலீஸ் பண்ணுறாங்க, அங்கேயும் தமிழ் மாதிரி அங்கே ஒரு குரூப் இருக்குது, ஒரு ஒரு தொழில்நுட்ப கலைஞர்கள் இருக்காங்கிறது எனக்கு இப்போ சார்கிட்ட கேட்டு தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதுவும் சார் பேசும்போது இது 3வது படம் அப்படின்னு சொன்னாங்க. உண்மையிலேயே அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஏன்னா இப்படி படைப்புகள் நிறையா வரணும், வெற்றி பெறணும், வெற்றி பெறணும். இது ஒவ்வொரு ஃப்ரேமும் பிரித்து பிரித்து பேசக்கூடிய பல தொழில்நுட்ப கலைஞர்கள் இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் வழிவிட்டு இப்படி ஒரு அருமையான படத்தை பார்ப்பதற்கும் தொழில்நுட்ப கலைஞர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த மாதிரி படைப்புகள் நிறைய வர வேண்டும் என்று வாழ்த்தி விடுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. கடலை மிட்டாய் என்றால் கச்சான் அல்வா, அதே நேரத்தில் கமக்கட்டுன்றது வந்து அக்குள். இன்னும் சில விஷயம். இன்னொன்று முடிக்கு வந்து உங்களோட வார்த்தையில சில நேரங்களில் கெட்ட வார்த்தைகளாக இருக்கலாம், அதை நான் சொல்ல விரும்பல. அதை வந்து நாங்கள் சாதாரணமாகவே
நான் முதல்ல நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். தனித்தனியாக சொல்ல நேரம் எல்லாருக்குமே போய்கொண்டிருக்கும். ஸோ எங்களோட அழைப்பை ஏற்று வந்த எல்லா நண்பர்களுக்கும் அண்ணமாருக்கும் ஐயாமார்களுக்கும் எல்லாருக்கும் நன்றி. நான் இதில் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் சேர்த்து சொல்லிக்கொள்கிறேன். நான் வந்து இங்கே தான் படித்தேன். நான் 2007ஆம் ஆண்டு விஷுவல் கம்யூனிகேஷன் படித்தேன். நான் ஒரே ஒரு விஷயத்தை சொல்லிக்கொள்கிறேன் என்னடா, இந்த உலகத்தில் போராட்ட வடிவங்கள் மாறலாம், இப்போ எங்களோட போராட்ட வடிவம் மாறி இருக்குன்னு நினைக்கிறேன். நன்றி.
நம்ம வரலாறு பெரிய வரலாறு, வரலாறு தெரியாதவங்களை கூப்பிட்டு தேவையில்லாம பேச வைக்காதீங்க. ஓகே,
சரி, அப்படி எனக்கு
சமாதானம் கேட்டாங்கல்ல, சமாதானம் சொல்ற தலைவர் கிடையவே கிடையாது.
இல்லை, எங்களுக்கும் தெரியாது. நாங்களும் இதான் முதல் முறை இங்கே வந்திருக்கிறோம். ஒரு படத்தை கொண்டு வந்து அப்போ எங்களுக்கு இது ஏதாவது அதில் தவறுதலாக ஏதாவது கதைச்சிருந்தா அனைவர் சார்பாக நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
எங்களுடைய கோரிக்கை.
நன்றி அனைவருக்குமே நன்றிகள். குறிப்பாக நாங்களும் யூடியூபர்ஸ் தான். பூவன் மீடியா பெட்ரோல் செட் நாங்கள் ஈழத்தில் யூடியூப் வச்சிருக்கிறவர்கள் தான். எனவே உங்களுடைய கஷ்டம் எங்களுக்கும் தெரியும். எனவே எல்லோருக்கும் பெரிய நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அதே நேரத்தில் பத்திரிகையாளர்கள் எல்லார் மீதும் எங்களுக்கு மிகுந்த மரியாதை இருக்கிறது. எல்லோருக்குமே எங்களுடைய தனிப்பட்ட நன்றிகளை எல்லோருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றிகள். தொடர்ந்து theepantham திரைப்படம் சம்பந்தமாக நீங்கள் உங்களுடைய நண்பர்களிடம் சொல்லுங்கள். தெரியாத விடயங்களை, இதில் கற்ற விடயங்களை எல்லோருக்கும் சொல்லுவீர்கள் என்று நம்புகின்றோம். நன்றி.
பல் விளக்க தண்ணி தரும்போது சாப்பிட்டா தானடா பதில் பல்லு விளக்கணும், எனக்கு எதுக்குடா அப்படிங்கிறான். மூணாவது நாள் உடை மாற்ற வரும்போது சருகாக போற உடலுக்கு எதுக்குடா மாற்று துணிங்கிறான். கொஞ்சம் கொஞ்சமா நினைவிழக்கிறான். 12வது நாள் ஒவ்வொரு நாளும் இரவு தலைவர் ஒரு தாயை போல வந்து அவன் தலையை வருடி கொடுத்துட்டு போறாரு. அப்ப கூட இந்திய ஒன்றிய அரசு அசையில. லட்சோப லட்ச மக்கள் இந்த நல்லூர் முருகன் கோயில் வாசல்ல கதறாங்க. அவன் மூச்சேற்று போயிட்டானா செத்து போயிட்டானான்னு 8வது நாள் 9வது நாள்லாம் மருத்துவர் வந்து போகும்போதெல்லாம் அலறுது கூட்டம். மருத்துவர் திரும்பி நின்று பயம் இல்லை, இறப்பு நிகழல, சாகலைன்னு சொல்லும் போதுதான் ஆசுவாசப்பட்டிருக்கு. இரவு பகல்னு இப்படி கடந்து 12வது நாள் எந்த அசைவும் இல்லாத சருகா கிடக்கிற அந்த திலீபனை மருத்துவர் வந்து பார்க்கிறார். மறுபடியும் மக்கள் அந்த நெஞ்ச அடிப்பு, கதறத்துக்கான முந்தைய நிலை, முருகனையும் அவனையும் வேண்டி அப்படி தகிப்போட நிற்கிற அந்த நொடிகள் வந்து கையை பிடிச்சி பார்க்கிறார். மக்கள் கத்துறதுக்கு தயாராகிறாங்க. ஆனால் அந்த மருத்துவர் வச்சுட்டு தலை வழியா அப்படி வந்து திலீபனுடைய காலை தொட்டு ஒரு மருத்துவன் கும்பிடுறான். நல்லூர் முருகனோடு சேர்ந்து அலறுது லட்ச லட்சக்கணக்கான அந்த மக்கள். ஒரு மரணத்தை ஒரு மருத்துவன் அவனை காலை தொட்டு வணங்கி அறிவிச்ச ஒரே மரணம், ஒரு தரிசனம், அது திலீபன் அந்த பச்சை படுகொலையாதான். அது வெறும் மரணம் இல்லை. அவன் சொன்ன ஒரு வார்த்தை, அவன் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, நான் போறேன், நிச்சயம் என் தலைவனும் என் சக வீரர்களும் தளபதிகளும் இந்த தமிழீழத்தை மீட்டெடுப்பார்கள், விடுதலை பெற்ற தமிழீழத்தை நான் வானத்திலிருந்து பார்ப்பேன் அப்படின்னு சொன்னான். கண்கள் மின்ன மகிழ்ச்சி பொங்க உட்காரத்துக்கு முன்னாடி நான் மேலிருந்து பார்ப்பேன் விடுதலை பெற்ற தமிழீழத்தை அப்படின்னு. அந்த நம்பிக்கை, அந்த சொல் அந்த மரணம் இன்னைக்கு உலகம் முழுக்க வாழ்கிற தமிழர்கள், தமிழீழத்தில் வாழ்கிற இளைய தலைமுறை அல்லது அங்க இருக்கிற தமிழர்கள், தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழர்கள், அவன் சொல்லிட்டு போன அந்த வார்த்தைக்கு நம்பிக்கையாக நாம் வாழ்ந்தோமா? எவ்வளவு பெரிய குற்றவாளி. எதிரிகள் அழிப்பான், துரோகிகள் காட்டி கொடுப்பான். ஆனா அந்த தலைவனையும் அந்த மண்ணையும் அந்த வீரத்தையும் அந்த பேரிழப்பையும் உள்வாங்கின உலகம் முழுக்க வாழ்கிற தமிழர்கள், தமிழினம் என்ன செய்யுது? ஏன் இந்த கவலை உங்களுக்கு? லண்டன்ல நான் பார்த்துருக்கேன், ஒரு வீட்டில் தங்கியிருக்கும் போது ஒருத்தன் ஆங்கிலமே பேச மாட்டான், ஒரு பையன். அவங்க அப்பா என்னை கூப்பிட்டு அறிமுகப்படுத்துறாரு. அவன் ஒரு ஒரு நெளிந்த புன்னகையோட அப்படின்ட்டு போயிட்டான். என்னடா இங்க வாடான்னு கூப்பிடுறாரு. எத்தனை இடத்துல நெகிழ்வான சம்பவங்கள் அது வேற. அவன் சொல்றான், தேவையில்லாத சண்டைப்பட்டு ஒரு இனத்தை அழிச்சு விட்டீங்கிறான். உங்களுக்குலாம் எதுக்கு சண்டை? திரும்பவும் அழிக்க போறீங்களா? தமிழினமும் வேணாம் ஒண்ணு வேணாம், வேலையை பாருங்கிறான். அங்க பார்த்தது அதே இடத்துல அந்த கஞ்சி குடிக்கிறது என்ன உப்பு இல்லாத கஞ்சின்னு அவன் விளையாட போனான்ல. இந்த நிலை உலகம் முழுக்க இருக்குது. அப்ப இந்த இழப்ப, இந்த வலிய, அதாவது உலகம் தோன்றின காலத்துல 36 ஆண்டுகள் மழை பெஞ்சதா சொல்றாங்க ஒரு அறிவியல் செய்தி. அதுலதான் 3 பங்கு கடலும் 1 பங்கு நிலமும் உருவானதா சொல்லுது. இந்த உலகம் உருவான காலத்துல இருந்து எத்தனையோ சண்டைகள் நடந்திருக்கு ஒரு இனம் விடுதலை அடைய. ஆனா எந்த மண்ணிலையும் இவ்வளவு ரத்தம் சிந்தல, இவ்வளவு நேர்மையான போராட்டம் நடக்கல. ஆனால் அந்த போராட்டத்தினுடைய இறுதி தீர்வு இங்க மருதையா, ஓவியர்கள் 2 பேருமே, புகழேந்தையா, எனக்கு தெரிஞ்சு இவங்கெல்லாம் போய் தலைவரோடையே இருந்து அந்த போராட்ட களத்தை நேரில் பார்த்து வந்தவங்க. இறுதி காலகட்டத்தில் என்னுடைய சந்தனக்காடு படைப்பை பார்த்துட்டு என்னை அழைக்கிற நேரத்தில் அங்கே போர் உக்கிரமாயிருச்சு, போக முடியல, கடைசி வரைக்கும் போகல. ஆனால் ஒன்னே ஒன்று மட்டும் செய்ய முடிஞ்சுது. இங்கே இருக்கிற 2 பேருக்கு தெரியும், இந்த விழாவை ஏற்பாடு பண்ண ஒரு சகோதரர், அவர் எப்பவுமே தன்னை காட்டிக்கிறதுல கீழே இருக்காரு. இந்த இளைஞர்கள்லாம் ஒருங்கிணைச்சு அங்கிருந்து இங்கே அனுப்புன ஒருத்தர் இருக்கார், விவசாயத்துறை முன்னாள் ஈழத்து அமைச்சர் ஐங்கர் நேசனை, அவருக்கு தெரியும் எண்ணற்ற ஆவண படைப்புகள். இனி என்ன செய்ய போகிறோம், இறுதி யுத்தம், விழவிழ எழுவோம், ரத்த காட்டேரி ராஜபக்ஷ, கொலகார காங்கிரஸ், எங்கள் அப்பா, இப்படி எண்ணற்ற ஆவண படைப்புகளை ராத்திரி பகல அந்த நேரத்துல நான் படைச்சேன். அந்த ரத்த சகதிகள் கிடக்கிற எங்கள் வீட்டு பிள்ளைகள், பெண்கள், நம்மளுடைய போராளிகள், கை காலு செதஞ்சு சின்ன நம்ம எடுத்து கோத்து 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 ஆவண படைப்புகளா செஞ்சேன். இனி அந்த படைப்புகளை யாரெல்லாம் பிரதி எடுத்தாங்களோ தூக்குனாங்க. ஒரு முறை இங்க ஜெயச்சந்திரா அவர்களுடைய ஸ்டுடியோ கோடம்பாக்கம் பக்கத்துல ஒரு படைப்பை செஞ்சுட்டு இருக்கேன். எடுத்து செஞ்சு பாரதிராஜா சார் ஆபீஸ்க்கு எடுத்துட்டு போகணும். போலீஸ் சுத்தி ரவுண்ட் அப் பண்ணிடுச்சு. அதை மீறி இப்போ அவங்க ரெண்டு பேரும் லண்டன்ல இருக்காங்க. அதுல ஒரு சகோதரர் யோகன், இன்னொருத்தர், அவங்கள வர சொல்லி போலீஸ் நல்ல வேளை அது ஒருத்தர் தெலுங்குக்காரர் அங்கே இருந்தார், ஜெயசித்ரா அவங்க அம்மா. அது அவரு இல்லை இல்லை இது வேற, இது கலைஞர் டிவிக்காக ஒரு ப்ரோக்ராம் எடிட்டிங் நடக்குதுன்ட்டார். அப்போ இருந்த ஆட்சி அவங்க ஆட்சி அப்படியே வெளியில போனாங்க. இல்லாட்டினா சுத்தி வளைச்சிருந்தா அன்னைக்கு தூக்கியிருப்பாங்க. எதுக்குன்னா அப்படியெல்லாம் பெரும் பதட்டத்தோட எடுத்துட்டு வந்து ஒரு டிவிடியை கொடுத்து வேற ஒரு பக்கம் அனுப்பிவிட்டு இன்னொரு டிவிடி அங்கே எடுத்துட்டு போறோம். அங்கே எல்லாம் செல்வமணி சார், வடிவேலு, அவங்கவுங்க எல்லாம் உட்காந்துருக்காங்க. ஏற்கனவே சொல்லியிருக்காங்க, என்ன ரெடி ஆச்சா ரெடி ஆச்சான்றாங்க. இப்போ சிக்கல் ஆகுதுன்னா அது ரொம்ப தேர்தல் காலகட்டம் வேற. எடுத்துட்டு போய் கொடுத்துட்டு ஓரமா உட்காந்து அந்த மனநிலை இருக்குல்ல, இதை பார்க்கும்போது எனக்கு தோணுச்சு, அந்த ஹார்ட் டிஸ்கை அந்த படைப்பை அதை எடுத்துட்டு எப்படியாவது அதை காப்பாத்தி வைக்கணுங்கிற அந்த போராட்டம் இருக்குல்ல, அது இந்த படைப்புல மட்டும் இல்லை, நான் மட்டும் இல்லை, எண்ணற்ற இந்த மண்ணையும் இனத்தையும் அந்த வீரம் செறிந்த விடுதலை போராட்டத்தையும் உலகத்துல எந்த இலக்கியமும் இந்த உலகம் தோன்றின காலத்துல இருந்து அப்படி ஒரு தலைவனை பாட முடியாது, அப்படி ஒரு பதிவு இல்லை. இந்த உலகம் அழிய போகிற காலத்துல கூட அண்ணன் பிரபாகரனை போன்ற ஒரு மாவீரன், பரிசுத்தமான ஒரு பெரும் தலைவன் இந்த உலகத்துல பிறக்க போறது. இதுக்கெல்லாம் ஒரே தீர்வுங்கிறது நாமெல்லாம் நேசிச்ச இந்த வரலாறு சொல்லணும் அடுத்த தலைமுறைகிட்ட. படைப்புகளை ரொம்ப உயிரா நேசிச்சார் அண்ணன் பிரபாகரன் அவர்கள். இங்க இருந்து போற எல்லா படைப்பையும் பார்த்துருவார், உலக படைப்புகளை பார்ப்பாரு. படைப்புகள் போதும், அது படையை வளர்க்கும்னு சொன்னவர், அப்படி வளர்த்தவர். படைப்புகள் மட்டும்தான் நெருப்பு அணையாம பாதுகாக்கும் தீப்பந்தத்தை போல. அதனால இன்னைக்கு உலகத்துல ஈரானிய படைப்புகள் ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்பே பெரும் பரபரப்பை ஏற்படுத்துச்சு. அதுக்கப்புறம் எதுவுமே இல்லை. நாளைக்கு உலகத்தை ஆட்டி படைக்கிற படைப்புகள் அல்லது சம்பவங்கள், வரலாறுகள், வீரம் செறிந்த எத்தனையோ நிகழ்வுகள், எத்தனையோ தளபதிகள், உலக சினிமாவை மட்டும் இல்லை உலகத்தையே உலுக்கி எடுக்கிற படைப்புகள் கொட்டி கிடக்கிற இடம் எதுனா எங்களுடைய ஈழமண்.
அதனால ஒரு பக்கம் அது அறவழி போராட்டமாக இருக்கலாம். இந்த உலகம் பாராமுகமாக போனால் நான் சொல்றேன், மீண்டும் அந்த மண்ணுல ஒரு யுத்தம் தொடங்குவதை, தொடர்வதை, அந்த யுத்தத்தின் மூலமாக அந்த இனம் விடுதலை அடையதை இந்த உலகத்துல எந்த அதிகார வர்க்கத்தாலும் தடுக்க முடியாது. 15 ஆண்டுகள் கடந்துருச்சு. யுத்தம் தான் நடக்கணும், சத்தம் தான் அங்க கேட்கணும், ரத்தம் தான் அங்க வடியணுங்கிறது ஒரு காலமும் அறம் சுமந்த எந்த தமிழனும் ஏற்க மாட்டான். எனக்கும் அந்த எண்ணம் இல்லை. ஆனா இந்த உலகம் வேடிக்கை பார்க்க வேடிக்கை பார்க்க 34 நாடுகள் சேர்ந்து அடிச்சு சிதைச்சு முடிச்ச அந்த மண்ணுக்கான நீதியை இந்த உலகம் தரலன்னா அது இயற்கை வழிகாட்டும், அது வேற வழியே இல்லை. அப்படி அப்படி ஒண்ணு நடந்தா அது தமிழனை சாராத அந்த பழி இந்த உலகத்தை தான் சாரும். அது ஒரு பக்கம்னா, இன்னொரு பக்கம் படைப்புகள் கலையின் மூலமாக எந்த இரும்பு கதவையும் அடிச்சு உடைச்சு உருக்கி சாம்பலாக்கி கொண்டு போய் நிறுத்துற அல்லது அதுக்கான தீர்வை தருகிற இன்னொரு களம் எதுனா அது படைப்பு களம். அது கவிதையா இருக்கலாம், காட்சியா இருக்கலாம், திரைப்படமாக இருக்கலாம். ஆக இப்படி ஒரு தீப்பந்தத்தை ஏந்தி தொடங்கி வச்சிருக்கிற என்னுடைய இரத்த சொந்தங்கள், என்னுடைய சகோதரர்களுக்கு அத்தனை பேருக்கும் என்னுடைய மனம் நெகிழ்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் சொல்லி இணைஞ்சு நிற்போம் எல்லாத்துலேயும். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.